தமிழகம் புதுச்சேரி எல்லையில் உள்ள மதுபான கடைகளை பெண்கள் அடித்து நொறுக்கியதோடு மதுபான பார்களை தீ வைத்து எரித்தனர். போலீஸ் தடியடியால் அங்கு பதற்றம் நிலவுகிறது. தமிழகத்தில் tasmac கடைகளுக்கு எதிராக பெண்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி எல்லையில் உள்ள மதுபான கடைகளை அகற்றக் கோரி பெண்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுபான கடைகள் அகற்றப்பட்டன. கடலூர் மற்றும் புதுச்சேரி எல்லையில் உள்ள கன்னிக்கோயில் பகுதியில் இருந்த 10க்கும் மேற்பட்ட மதுபான கடைகளும் அகற்றப்பட்டுவிட்டன. இதனால் புதுச்சேரிக்கு குடிமன்னர்கள் படையெடுக்க ஆரம்பித்தனர். இதையடுத்து கடலூர் புதுச்சேரி எல்லையில் அமைந்துள்ள சோரியாங்குப்பம் பகுதியில் 8 தனியார் மதுபான கடைகள் திறக்கப்பட்டன. கோயிலை சுற்றி இந்த மதுபான கடைகள் இருப்பதால் பொதுமக்களுக்கு மிகவும் தொந்தரவாக இருந்துள்ளது. இந்த நிலையில் சோரியாங்குப்பம் பகுதியில் உள்ள மதுபான கடைகளை மூடக்கோரி அந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வு ஏற்படாததால் போராட்டக்காரர்கள் மீது காவல்துறையினர் தடியடி நடத்தினர். நாலா பக்கமும் அவர்கள் சிதறி ஓடினர். அப்போது அங்கிருந்த மதுபான பார்களை அவர்கள் தீ வைத்து எரித்தனர். தொடர்ந்து அங்கு பதற்றம் நிலவி வருவதால் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த போராட்டம் குறித்து பொதுமக்கள் கூறுகையில், கடலூர் கன்னிக்கோயில் பகுதியில் இருந்த மதுபான கடைகள் நீதிமன்ற உத்தரவால் அகற்றப்பட்டுவிட்டது. இதனால் இரு மாநில எல்லையில் உள்ள சோரியாங்குப்பத்தில் தனியார் மதுபான கடைகள் அதிகமாக திறக்கப்பட்டன. இந்த மதுக்கடையால் இளம்பெண்கள், பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இது குறித்து மதுபான கடை உரிமையாளர்களிடம் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அப்போது நாங்கள் மே 24ஆம் தேதி போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். இதனால் மதுபான கடைகளை திறக்க வேண்டாம் என்று கூறியிருந்தோம். அதையும் மீறி மதுபான கடைகள் இன்று திறக்கப்பட்டன. அப்போது நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். இதனால் மதுபான கடைகளை திறக்க வேண்டாம் என்று கூறியிருந்தோம். அதையும் மீறி மதுபான கடைகள் திறக்கப்பட்டன. இதனால்தான் நாங்கள் அந்த மதுபான கடைகளை அடித்து நொறுக்கினோம். இந்த பகுதியில் மேலும் 17 மதுபான கடைகள் திறக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அதை தடுத்து நிறுத்துவோம் என்று கூறினார். காவல்துறை கண்காணிப்பாளர் அப்துல் ரஹீம் கூறுகையில், மதுக்கடைகளை மூடக்கோரி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டபோது போலீசார் தடியடி நடத்தினர். சமூக விரோதிகள் அதை பயன்படுத்தி மதுபான பார்களை எரித்துள்ளனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதனிடையே 5 பேரை காவல்துறையினர் பிடித்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். அதை கண்டித்தும் பொதுமக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது பெண்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது இன்ஸ்பெக்டரை பெண் ஒருவர் பலார் என்று கன்னத்தில் அறைந்தார். இதையடுத்து அந்த பெண்ணை காவல்துறையினர் இழுத்து சென்றனர். அப்போது மலர் என்ற பெண் அதை தடுக்க முயன்றார். இதில் அவர் மயக்கம் போட்டு விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்ட களத்தில் இருந்த தில்லை நாயகி கூறுகையில், சாலை மறியல் செய்தது நாங்கள்தான். எங்களை கைது செய்யாமல் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ஆண்களையும் பள்ளி மாணவர்களையும் அடித்து உதைத்து இழுத்துக் கொண்டு போனது ஏன்? தைரியம் இருந்தால் எங்களை கைது செய்யுங்கள். அவர்களை விடும் வரை நாங்கள் கலைந்து போக மாட்டோம் என்றார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.